வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய வேட்டல் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. மனிதர்களை நம்பவும் வேண்டாம், சந்தேகிக்கவும் வேண்டாம் என்ற எனக்கு கிடைத்த பாடத்தை நான் மிகவும் பொறுமையாக உணர்ந்தேன். இப்போது இதை என்னால் தெளிவாக விளக்க முடியும். திடீரென கிடைத்த ஒரு வாசகம் இது. ஆனால் இந்த வாசகத்துக்கான விளக்கம் அனுபவங்களின் வழியாகவே அதிகமாக கிடைத்தது. நம்பிக்கையை இரண்டாம் இடத்தில் வைக்க எனக்கு உறுதுணையாக இருந்ததும் இவ்வாசகம்தான். உங்கள் சக மனிதர்களைப் பற்றி சிந்தித்துப் பாருங்கள். ஒவ்வொருவரிடமும் உங்களுக்கு பிடித்தவை, பிடிக்காதவை, உங்களுக்கு வேண்டியவை, வேண்டாதவை இருக்கிறது. இதே குணங்கள் உங்களிடமும் உள்ளன. உங்களை பற்றி சிந்திக்கும் பிற மனிதர்களுக்கும் இவ்வாறான எண்ணங்கள்தான் உருவாகும். இப்போது யார் யாரை நம்புவது, யார் யாரை சந்தேகிப்பது? எல்லா செயல்களுக்கும் அவற்றின் விளைவுகளுக்கும் பிறரை காரணம் காட்டிவிடுவது எளிதான வழி. ஆனால் அது எந்த நல்விளைவையும் தரும் வழியல்ல. கணியன் பூங்குன்றனாரின் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதுதான் மிகச் சரியான வாக்கு. அகத்தில் தெளிவு கொண்டவர்கள் தமக்கான வாழ்க்கையை தாமே வாழ்கிறார்கள். அகத்தில் குழப்பம் கொண்டோர் தம் வாழ்க்கையை பிறரை வாழச் செய்கின்றனர். அகத்தில் இருள் கொண்டோர் பிறர் வாழ்க்கையை கொள்ளையிடுகிறார்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டுமென்றால் உங்கள் அகம் ஒளி பெற வேண்டும். விருப்பம்தான் அந்த ஒளி. சக மனிதர்களை நம்புவதும் சந்தேகிப்பதும் உங்கள் அகத்தில் உள்ள குழப்பங்களின் வெளிப்பாடு. அவற்றிலிருந்து வெளியே வாருங்கள். உங்களுக்கான காற்றை படைத்தது போல, உங்களுக்கான நீரை படைத்தது போல, உங்களுக்கான வெப்பத்தையும் உணவையும் உடலையும் மனதையும் படைத்தது போல நிச்சயமாக உங்களுக்கான வாழ்க்கையையும் பேராற்றல் படைத்துள்ளது.
அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுடன் உறவாட வேண்டிய உண்மையான மனிதர்களையும் பேராற்றல் அறிந்துள்ளது. நீங்களாக முயற்சித்து எவரையும் நாடாமல் இருக்கையில் உங்களுக்கான உறவுகளை நீங்கள் இனம் காண்கின்றீர்கள். புறத் தூண்டுதல்களுக்கு ஆட்படாமல் இருக்கையில் உங்கள் அகம் ஒளி பெறுகிறது. அந்த ஒளியில் உங்களுக்கான உண்மையான உறவுகள் உங்களை தேடி வருகின்றன, அல்லது நீங்களே அவ்வுறவுகளை இனம் கண்டு செல்கிறீர்கள். அந்த உறவுகளையும் நீங்கள் நம்பவும் வேண்டாம், சந்தேகிக்கவும் வேண்டாம். நன்றி.